தனுசு ராசியில் தனுசு லக்னத்தில் பிறந்தவங்க நல்ல ஒரு அழகான தோற்றம் உடையவங்களாகவும் தாராள மனப்பான்மை உடையவங்களாகவும் இருப்பாங்க. ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, ரொம்ப துணிச்சலானவங்க, விளையாட்டில் அதீத ஈடுபாடு உள்ளவங்களாக இருப்பாங்க. நல்ல ஒரு புகழ்ச்சியை விரும்பக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. என்ன ஒன்று, கொஞ்சம் சுயநலமானவங்களாக இருப்பாங்க. ஆலய தரிசனம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பொது ஸ்தாபனங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உதவி செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு சமுதாயத்தின் மீது ஒரு அக்கறை உள்ளவங்களாக இருப்பாங்க. இயல்பாகவே மற்றவங்களுக்கு உதவக்கூடிய ஒரு குணமுடையவங்களாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் குருவோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால நிறைய மக்களை சம்பாதிக்கணும், நிறைய ஒரு முன்னேற்றத்துக்கு வரணும் அப்படின்னு ரொம்ப விவேகமாக செயல்படக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அயல் நாட்டுக்கு செல்லணும் அப்படிங்கிற ஒரு அதீத பிரியமுடையவர்களாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. மூத்தவங்க மீது, மூத்த நபர்கள் மீது, அதாவது வயதில் முதியவங்களாக இருக்கிறவங்க, மூத்த சகோதரர்கள் மீது ஒரு மதிப்பு மரியாதை உள்ளவங்களாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப சுறுசுறுப்பான மனநிலை கொண்டவங்க. வாழ்க்கையில் முற்பகுதியில் விட பிற்பகுதி இவங்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு உள்ள ஒரு நபராக இவங்களுக்கு வலம் வருவாங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். சரி, இவங்களுக்கு இந்த ஆவணி மாதத்துலேருந்து என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்குது, ஆவணி மாதத்திலோடைய உங்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, ஆவணி மாதத்துலேருந்து உங்களுடைய தசாபுத்தி கிரக அமைப்புகள் என்னென்ன மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும், வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, எந்தெந்த விஷயம்லாம் சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ஆவணி மாதத்துலேருந்து நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். சூரிய பகவான் தனது சொந்த ராசியில் சிம்ம ராசியில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த ஆவணி மாதம். அங்கு புதன் பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனால புத ஆதித்ய யோகமும் உருவாக இருக்குது. சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதுனால இந்த காலகட்டம் ரொம்ப அருமை, நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த ஆவணி மாதம் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்படுங்க. நல்ல ஒரு பலன் தரக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமையும். எடுக்கிற முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதேமாதிரி செய்கிற வேலையில் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். ஆன்மீகத்தை மீது கொஞ்சம் நாட்டம் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவீங்க. இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வெளிநாடு தொடர்பான விஷயங்கள் நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தும். இந்த தனுசு ராசி என்பர்களை பொறுத்தவரைக்கும் ஒவ்வொரு விஷயத்திலையும் கொஞ்சம் நுணுக்கமாக ஆராய்ந்து திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த ஆவணி மாதம் நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் வீட்டில் சூரியன் சஞ்சாரம் இருக்குது. அதே நேரத்தில் உங்களுடைய ராசி அதிபதி குரு அடுத்தவங்களுக்கு உபதேசம் செய்கிற இடத்துல இருக்குது. நல்ல ஒரு புகழ், நல்ல ஒரு உபதேசம் செய்யக்கூடிய அமைப்பு உள்ள ஒரு நபராக இந்த தனுசு ராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. எப்பவுமே இந்த மற்றவங்களுக்கு உபதேசம் செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம். ஆனால் இந்த காலகட்டத்தில் அவரோடு கூட சூரியனும் சேர்ந்து இருக்கிறதுனால 9ஆம் இடத்துல வரும்போது நல்ல ஒரு உபதேசம், மற்றவங்களுக்கு நல்ல ஒரு ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு நபராக இந்த தனுசு ராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் வலம் வர போகிறீங்க. அடுத்தவங்களுக்காக உங்களுடைய வாழ்க்கையில் சில முக்கிய முடிவுகளை இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். உங்களுக்கு இந்த ஆணி மாதம் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். ஆனி மாதம் ஒரு 10-15 தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்காக சின்ன சின்ன மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று எடுக்கக்கூடிய அவசியம் ஏற்படும். மற்றவங்களுடைய உதவி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நீங்களும் மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உதவி செய்வீங்க. அதனால் நல்ல ஒரு பெயர் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. குறிப்பாக நல்ல ஒரு வழிகாட்டியாக இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி என்பர்கள் வலம் வர போகிறீங்க. ஆசிரியராக, நல்ல ஒரு ஆலோசகராக வருகின்ற நாட்களில் நீங்கள் வலம் வர போகிறீங்க. உங்களுடைய துறையில் நீங்கள் சிறந்த ஒரு வழிகாட்டி அப்படிங்கிற பெயர், புகழ் இதெல்லாம் எடுக்க போகிறீங்க. அடுத்தவங்களுக்கு உதவுற அமைப்பும் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பெயரை, புகழை பெற்றுத்தரும். குருமார்களுடைய ஆசியும் தெய்வ அனுகிரகமும் பரிபூரணமாக நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் சொன்ன சொல்ல கரெக்டாக காப்பாற்றக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை தான் செய்வீங்க. அதே மாதிரி குருக்களுடைய ஆசீர்வாதம் இருக்கிறதுனால வீட்டில் நல்ல பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உறவினர்கள் மத்தியில் நல்ல ஒரு மதிப்புள்ள ஒரு நபராக, நல்ல ஒரு செல்வாக்குள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் நீங்கள் வலம் வர போகிறீங்க. உங்களுடைய புகழ் இந்த காலகட்டத்தில் தாராளமாக இருக்குது. உயர்ந்து நிற்க போகிறீங்க. பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். குலதெய்வ அருள் பரிபூரணமாக இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு கிடைக்கும். வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம், தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு வேலை நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் ரொம்ப தூரம் பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஒரு தொழில் தொடங்குறீங்க, ஒரு வியாபாரம் தொடங்குறீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் இந்த ஆவணி மாதத்துலேருந்து என்னென்ன மாற்றங்களை நீங்கள் செய்ய இருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் சூரியன் கேது சஞ்சரிப்பதனால நீங்கள் மேற்கொள்கிற ஒவ்வொரு வேலையிலுமே சின்ன சின்ன தடைகள், தாமதங்கள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னா கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலனை எதிர்பார்க்கலாம். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய செல்வாக்கை அதிகரிப்பார். குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையை அதிகரிப்பார். பிரச்சனைகளை குறைப்பார். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. உங்களுடைய அந்தஸ்து உயர இருக்குது அப்படின்னு சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். நவீன பொருளெல்லாம் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. எதிர்பார்த்த அளவுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு பண வரவு கிடைக்கக்கூடிய நாட்களாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய துணிச்சல் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப தைரியமாக தன்னம்பிக்கையாக இறங்குவீங்க. அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கை துணை வழியிலையும் சின்ன சின்ன உதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். திருமணமாகி வாழ்க்கை துணை இழந்தவங்களுக்கு கூட நல்ல ஒரு மறுமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அமையும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க விநாயகருக்கு அருகம்புல் மாலை சார்த்தி வழிபடுங்க, நல்ல மாற்றம் வரும். தனுசு ராசியில் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக அமைந்திருக்கு. குறிப்பாக ஆகஸ்ட் 21 வரை எதிர்பாலினத்தவர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். ஏன்னா எதிர்பாலினத்தவரால் ஏதாவது சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆணாக இருக்குன்னா பெண்ணுக்கிட்டையும், பெண்ணாக இருந்தால் ஆணுக்கிட்டையும் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் இறங்கினாலும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. மனதில் இருக்கிற குழப்பங்கள் கொஞ்சம் குறையும். எந்த ஒன்றையும் தனித்து நின்று நீங்கள் சாதித்து காட்டுவீங்க. ஆகஸ்ட் 25க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால விரும்பிய இடத்த விரும்பிய வீட்டை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு சொந்த வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வங்கியில் கூட நீங்கள் பணம் கேட்டிருந்திருப்பீங்க, அது டக்குன்னு உங்களுக்கு கிடைக்காம தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதெல்லாம் டக்கு டக்குன்னு கிடைக்கும். ரொம்ப மகிழ்வான நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். யாரெல்லாம் உங்களை அவதூறாக பேசினாங்களோ அவங்கக்கிட்டே இந்த காலகட்டத்தில் ஜெயிச்சு காட்ட போகிறீங்க. ஏன்னா இந்த காலகட்டம் ரொம்ப சாதகமாக இருக்குது இந்த பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீண்ட நாளாக நீங்கள் முயற்சி செய்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டை பெறுவீங்க. பணியில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரம் காட்ட வேண்டாம். மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு படிச்சிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு ரொம்ப நன்மை நிறைந்த ஒரு மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி சூரியன் பாக்கியத்திலேயே வந்து ஆட்சியாக சஞ்சரிக்கிறார். அதனால் எடுக்கிற வேலை எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக தான் இருக்கும். நினைத்ததை சாதிப்பீங்க. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். மனதில் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அவசரப்பட வேண்டாம், திட்டமிட்டு செயல்படுங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாட்களாக அமையும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக அமைய சோமநாதரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அருகில் ஏதாவது சிவன் ஆலயம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சோமேஸ்வரரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப மகிழ்வாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.